அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு ருசியான பட்டாணி குருமா குழம்பு அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: பச்சை பட்டாணி கால் கிலோ, இது இரநூத்தி ஐம்பது கிராம்ங்க. நீங்கள் காஞ்ச பட்டாணி எடுத்திருந்தா நீங்கள் எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு குக்கரில் வந்து ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி நான் ரெண்டையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, கடுகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன், ரெண்டு பச்சை மிளகாய், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், மூணு துண்டு தேங்காய் நான் எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு வந்து தேவையான அளவுங்க. இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு வாணல் வச்சுக்கலாம். இப்போ நாம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுங்க. இப்போ நாம் கடுகு சேர்த்தடலாம். கூடவே நாம் சீரகம் சேர்த்தடலாம். இப்போ நாம் வெங்காயத்தை சேர்த்தடலாங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நாம் கருவேப்பிலை சேர்த்துடலாங்க. நல்லா வதக்கிக்கோங்க. நாம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். கூடவே நாம் பச்சை மிளகாய் சேர்த்துடலாங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நாம் தக்காளி சேர்த்துடலாம். வெங்காயம் தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியாச்சுங்க. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். கூடவே நாம் கரம் மசாலா சேர்த்துடலாம். குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துடலாங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நாம் பட்டாணி சேர்த்துடலாம். நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நாம் உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டுங்க, வெயிட் பண்ணலாம். நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேங்க. அதில் தேங்காய் சேர்த்துடலாம்.
கூடவே நாம் சோம்பு சேர்த்துடலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. குழம்பும் நல்லா கொதிக்குதுங்க. தேங்காய் விழுதை சேர்த்துடலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிடலாம். இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நாம் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க குழம்ப. ருசியான பட்டாணி குருமா குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, பரோட்டா, அதே மாதிரி ப்ரெட்டு, இடியாப்பத்துக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக செம்மையாக இருக்குங்க. அதுவும் புலாவு, வெஜிடபிள் பிரியாணிக்கெலாம் செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.